FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி இணைஞ்சிருக்கார். வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
நம்ம ரிசல்ட்ஸ் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அண்ணாமலையை பற்றி நம்ம என்ன விமர்சனம் பண்ணாலும் கோயம்புத்தூர்ல ரெண்டாவது வந்திருக்காரு.
சரி,
இந்த மைட்டி ஏடிஎம்கே இன் கோயம்புத்தூர் மூணாவது தள்ளியிருக்காரு. Isn't this achievement?
Disappointing. It is very, அதாவது இது ஏமாற்று
2014ல இல்லை, 2014ல திமுக தோக்கும்போது சென்னையில் எங்கேயுமே மூணாவது போல, அதிமுக மூணாவது தள்ளி இருக்கிறார் அண்ணாமலை.
இல்லைங்க, இது வந்து ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு முடிவாகத்தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, அதிமுக சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். ஏன்னா ரூரல் அர்பன் ஓட்டர்ஸ் அப்படின்றதுல வந்து நிறைய மார்க்கெட் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதாவது ரூரல் ஓட்டர்ஸ், அதாவது ஊர் பக்கம் இருக்கக்கூடியவர்கள், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய முடிவுகள், நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய முடிவுகள், அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் அப்படின்றதுலேருந்து நம்ம அதோடைய எண்ண ஓட்டங்களுடைய பிரதிபலிப்பு தான் இந்த வாக்கு இதில் தெரியுது நமக்கு. அப்படிங்கும் பொழுது அதிமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய நரட்டிவ், அவர்கள் எதை எடுத்து செல்ல வேண்டும் மக்களிடம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை வந்து அவர்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. I agree with it completely. அதை அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு.
இல்லைங்க, நீங்க அதிமுக மோசமா பண்ணிருக்குன்னு ஒத்துக்கிறீங்க. But
மோசமா இல்லை, மக்கள் வந்து அவர்களுடைய முடிவு national, அதாவது நேஷனல் எலெக்ஷன்ஸ் வரும்போது, தேசிய பார்வை கொண்ட ஒரு தேர்தல்னு வரும்பொழுது அவர்கள் வேறு விதமாக அவர்கள் அந்த முடிவு எடுக்கிறார்கள்.
that is because
அதிமுக கொண்டு போன அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதாவது தேசிய கட்சிகள் நமக்கு எதுவுமே செய்யவில்லை அப்படின்ற நிலையில நாங்கள் பாராளுமன்றத்தில் குரலாக இருப்போம் அப்படின்னு சொன்னதை முழுமையாக தமிழக மக்கள் ஏற்கவில்லை அப்படின்றது நமக்கு இதுலேருந்து தெரியுது.
அது ஓகேங்க. நீங்க வந்து ஏடிஎம்கே ஒரு எக்ஸ்பெக்டட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, கொஞ்சம் போ பர்ஃபார்மன்ஸ் தான். பட் ஆனால் ஏடிஎம்கே ஓட்ஸ் எங்க போயிருக்குன்னா பிஜேபி தான். இதே கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தான் எடுத்திருக்காருன்னு அதிமுக.
அதைத்தாங்க நான் சொல்றேன், தேசிய தேர்தல்
பட் அப்ப அது பிஜேபி அச்சீவ்மெண்ட் கிடையாது.
கிடையாதுன்ற நான். தேசிய தேர்தல்னு வரும்பொழுது அவர்கள் மோடி ஆர் மோடி அகெயின்ஸ்ட்னு தான் பார்க்குறாங்க.
ம்
அப்போ அந்த போலரைசேஷனில் நீங்கள் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியே பார்க்க மாட்டாங்க அப்படின்றது தான் இந்த தேர்தல் நமக்கு ப்ரூவ் பண்ணுது.
ம்
இதுவே அப்படியே சட்டமன்றத்தில் பிரதிபலிக்குமா என்றால் பிரதிபலிக்காது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் தேசிய தேர்தல்னு வரும்பொழுது எங்கள் வேட்பாளர் மோடி, உங்கள் வேட்பாளர் யார் அப்படின்னு பாஜகவால் கேட்க முடிகிறது. திமுகவால் எங்களுடைய வேட்பாளர் ராகுல் காந்தி, உங்களுடைய வேட்பாளர் யாருன்னு கேட்க முடிகிறது. ரெண்டு பேருமே அதிகாரப்பூர்வமாக வேட்பாளராக அறிவிக்கப்படவில்லை, அது வேற விஷயம். ஆனால் அவர்களால் அதை பேச முடிந்தது.
ஒருத்தர் இன்னொருத்தர் தான் வேட்பாளர், நான் மறுபடியும் நானும் சீட் ஜெயிச்சு வருவேன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ண மோடி.
யாரு? பாஜக அறிவிக்கலையே, என்டிஏ அறிவிச்சுச்சா? NDA is our prime minister candidate அப்படின்னு சொல்லிச்சா?
அறிவிக்கலையே.
இல்லை, அஃபிஷியலாக என்டிஏ மீட்டிங் மாதிரி
என்டிஏ அறிவிச்சிச்சா?
என்டிஏ மீட்டிங்கே வைக்கலையா அவங்க?
அப்புறம் அப்ப அறிவிக்கல, அதுதான் நான் சொல்றேன்.
ம் ம்
பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்களை நாங்கள் மீண்டும் முன்னிறுத்துகிறோம் என்று என்டிஏ அறிவிக்கவில்லை.
ம்
இந்த பக்கம் ராகுல் காந்தியை நாங்கள் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறோம் என்று அவங்களும் இந்தி கூட்டணியும் அறிவிக்கல. இப்போ இவங்க ரெண்டுமே அறிவிக்காத நிலையிலும் இது மோடி வர்சஸ் ராகுல் காந்தி என்று பார்க்கப்பட்டது.
ம்
அதுல வந்து மக்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறார்கள். இதுவே சட்டமன்றத்திற்கு பொருந்துமா என்றால் பொருந்தாது. என்ன நீ அங்கே அந்த கதையை விட முடியாது. மோடியா ராகுல் காந்தியான்றதுல சட்டமன்ற தேர்தல் யாரும் பார்க்க மாட்டாங்க. அங்கே யார் என்னன்னு பார்ப்பாங்க, ஸ்டாலினா எடப்பாடி பழனிசாமியான்னு தான் பார்ப்பாங்க.
எடப்பாடி
அப்படி வரும்பொழுது இது திரும்பவும் அண்ணா திமுக வர்சஸ் திமுக தான் போகும். இதுல விஜய் வருவாரா சீமான் வருவாரா என்றால் இவர்களெல்லாம் இருப்பார்கள்.
இல்லை, நான்
அண்ணா திமுக திமுக பிடிக்காத வாக்குகள் இருக்கு இல்லையா, ஒரு 20% 30%, இது வந்து இவங்க உள்ள சர்க்குலேட் ஆகும்.
ம் ம்
ஆனால் இந்த ரெண்டு நபர்களுக்கு எதிராக மாற்று சக்தியாக உருவெடுப்பதற்கு யார் உருவெடுக்க முடியும்?
இல்லை, நான் இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே நான் ஃபர்ஸ்ட் வரேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தேசிய கட்சியோட கூட்டணி இப்போ வைக்காமல் போனது ஒரு மிஸ்டேக்கு.
மிஸ்டேக்குன்னு நான் சொல்லலை. தேசிய கட்சிகளுடன் கூட்டணி வைக்காமல் போவது என்பது கொள்கை முடிவு.
ம்
இதை நான் மிஸ்டேக்குன்னு சொல்ல, தவறுன்னே சொல்ல, சரின்னு நான் சொல்றேன். அதை எந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தான் கேள்வி.
பட் அதுக்கு பட் அப்போ ஏற்றுக்கலைன்னா அந்த முடிவு தப்புன்னு அர்த்தம்
கிடையாது. ஏங்க நீங்க 10 லட்சம் மக்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்கன்றதுனால அந்த விஷயம் சரின்னு ஆகாதுங்க.
இல்லை. கிஷோர், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லுங்கள்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீட் தேர்வு எடுத்துப்போம்.
ம்
நீட் தேர்வை நீங்கள் உதயநிதி பிரச்சாரம் பண்றாரு 2021ல. என்ன பிரச்சாரம் பண்றாரு?
நான் வந்த உடனே முதல் கையெழுத்து.
அதெல்லாம் விடுங்க, மேஜிக் ஃபார்முலா இருக்கு, வந்த உடனே முதல் கை இதெல்லாம் விடுங்க. அவர் என்ன சொல்றாரு? அண்ணா திமுக கூட்டணிக்கு நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் நீட்டுக்கு ஆதரவாக அளிக்கின்ற வாக்குன்னு சொல்றாரு.
ம்
சரியா? அண்ணா திமுகக்கும் திமுகக்கும் என்ன வித்தியாசம்?
ம்
3%? 4%?
நான் அந்த
4% வச்சுப்போம். இப்போ 41% பேர் வந்து அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் நீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, because அதிமுகவும் ஐடியா அதிமுக நீட்
உதயநிதி என்னங்க சொன்னாரு?
நீங்கள் அதிமுக வாக்களித்தா நீட்டை ஆதரிக்கிற மாதிரி.
அப்புறம் அப்புறம் எடுத்துக்கலாமா? அப்படி நீங்க பேசுறது அப்படிதான்.
இல்லைங்க, நான் அப்படியே சொல்கிறேன். இப்போ வந்து திமுக ஒரு சைடு ஒரு பெரிய அலையன்ஸ் நிற்கும் போது அதிமுக வந்து இந்த எலெக்ஷன் ஒரு வீக்கான ஃபைட் கொடுத்தது வந்து ஒரு பெரிய செல்.
அதுதான் நான் திருப்பி சொல்றேங்க. நீங்க தேசிய தேர்தல்னு வரும்பொழுது அதிமுக ஒரு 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 கொள்கையை முன்வைக்குது, 2 தேசிய கட்சிகளும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை எந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்ன்றதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே,
நம்மை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதனாலேயே அந்த கொள்கை தவறுன்னு போகாது.
ஓகே.
நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க? இப்ப ரெண்டு தேசிய கட்சிகளும் தமிழகத்துக்கு நன்மை பண்ணிட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, இப்போ இதே கொள்கையை முன்னிட்டு சீமான் பிரச்சனை பண்ண சீமானோட வாக்கு வங்கி என்று அசம்பிளியோட ஜாஸ்தியாக உயர்ந்திருக்கு. அப்போ சீமான் வந்து கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட்ல இருக்காரு. நீங்க வந்து போன வருஷம் ஒரு தேசிய கட்சி வரன்னு கூட்டணி வச்சு
அப்படி பார்த்தீங்கன்னா 2019ல இருந்து 2021 அதிகமாக இருக்கு அதிமுகவோட வாக்கு வங்கி.
அது ஓகே. சட்டமன்ற தேர்தலில் நீங்க உங்க
2019லேருந்து 2024 அதிகமாக இருக்கு.
அப்புறம்
2019ல 18% 19% இருந்த வாக்கு வங்கி இன்னைக்கு 20% வந்திருக்குல்ல, அப்போ அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம் ஆமா, அதிகமாக இருக்கு.
அப்புறம்
அப்போ அதிகமானது இப்போ குறைஞ்சிருக்கு.
என்ன 2024 அதிகமாக இருக்குன்ற பாராளுமன்ற தேர்தலில் 2019 நீங்கள் 2% அதிகமாக இருக்கே.
ஓகே, 2% 2% இல்லை, பட் அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெட்டை இலை கண்டெஸ்ட் பண்ணது 21 seats with big alliance.
சரி,
இதில் வந்து ரெட்டை இலை 34 சீட் நிற்குது. 34 சீட் நிற்கிற ரெட்டை இலை வந்து 20% எடுக்குதுல்ல.
அது ஆவரேஜ் தான் பார்க்குறாங்க.
சரி, ஓகே. நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே இந்த இஷ்யூ, ஏன்னா இந்த அதிமுக நிறைய லாஸ்ட் 3 இயர்ஸாக இந்த கட்சியில் பல லெவல்ஸ் பேசுகிறவங்க இந்த கன்சர்ன் பேசுகிறேன். மைனாரிட்டி ஓட்ஸ் நமக்கு வரலன்ற இது, அந்த மைனாரிட்டி ஓட்டுக்கு ஆசைப்பட்டு தான் இப்போ நீங்கள் பிஜேபி விட்டு வந்து because நீங்கள் இவர் வந்து அண்ணாமலை ஒரு காரணம் சொன்னார்.
அதுதான் நான் திரும்பி சொல்கிறேன். நீங்கள்
எனக்கு உறுதியாக தெரியும், அண்ணாமலை மாற்றினாலும் அந்த பாஜக கூட்டணி போக அதிமுக தயாராக இல்லை.
ஆமாம்,
Because you wanted minority votes.
அவங்க தான் ஆஃபரே பண்ணாங்களே. It's not because of minority votes. அவங்க ஆஃபரே பண்ணாங்களே. மார்ச் 3 வரைக்கும் அவங்களுடைய ஆஃபர் என்ன தெரியுமா? நாங்கள் அண்ணாமலையை நீக்கி விடுகிறோம், நீங்க எங்களோட கூட்டணி வாங்கன்னு தானே, வேண்டாம் தானே சொல்றோம்.
ம் அப்போ நான் அண்ணாமலை பிரச்சனை கிடையாது.
அப்போ இங்கே புரியல, அண்ணாமலையும் பிரச்சனையை கூட்டினார், சரியா?
அது அப்போ அதான் சொல்கிறேன், அண்ணாமலை பிரச்சனை. ம்
அதெல்லாம் கூட்டும் பொழுது வாயை மூடி இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா தெரியுது, நீங்க 230 240 தாண்ட மாட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியுது.
ம் ம்
தெரிஞ்சதுனால தான் நீங்க எங்கள்கிட்ட வரீங்க.
ம்
நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அண்ணாமலையை கூட நீக்கிறோம், நமக்கு அலையன்ஸ் வச்சுக்கலான்ட்டு. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இது நம்ம காலம் கடந்து விட்டது. எப்பொழுது நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டோமோ, அதுவும் 2026க்கும் கிடையாதுன்னு எப்போ 2023 சொல்லிட்டார் அவர் எடப்பாடி பழனிசாமி.
ம் ம்
இப்போ சொன்னதுக்கப்புறம் எப்படி மாற்றிக்க முடியும்? முன்வைத்த காலை பின்வைக்க முடியாது.
சரி, ஓகேங்க.
இப்போ முன்வைத்த காலை பின்வைக்க முடியாதுன்னா நீ அண்ணாமலையை வச்சுக்கோ, அக்காமலையை வச்சுக்கோ, தம்பி மலையை வச்சுக்கோ, இல்லை வேற ஒரு மலையை வச்சுக்கோ, எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. எங்களுடைய கூற்று என்னன்னா, உங்க சந்தார்த்தம் எங்களுக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம்னா மைனாரிட்டி ஓட்டுக்காக மட்டும் இல்லை, அதிமுகவுடைய கோர் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கே பிடிக்கவில்லை.
இல்லை, அந்த கோர் ஓட்டர்ஸ் இப்போ பல இடங்கள்ல சப்போர்ட் பண்ணலைங்க. சவுத்தில் நீங்கள் வந்து 1 லட்சம் ஓட்டுக்கு விட கம்மியாக ஒரு 3-4 தொகுதி எடுத்துருக்கீங்க.
ஆமா, தென் மாவட்டங்கள்ல ஒரு தொய்வு இருக்கு.
இவ்வளவு மோசமா
இந்த தொய்வை சரி செய்ய வேண்டும். அதை பொதுச் செயலாளரும் சொல்லியிருக்காரு, சரி செய்ய போகிறோம்னு. செய்வாரு,
96 ஜெயலலிதா தோத்தாங்க. 2001 ஆட்சிக்கு வரும்போது பெரிய கூட்டணி கட்டமைத்து மூப்பனார் ராமதாஸ் போன்றவங்களோட ஒரு சப்போர்ட்டோட வந்தாங்க. அதே 2006 தோத்து போன ஜெயலலிதா வந்து 11 வரும்போது விஜயகாந்த் கூட்டணியோட தான் வந்தாங்க. அன்னைக்கு விஜயகாந்த் கூட்டணி பெரிய ஒரு பேக்கப் இருந்துச்சு. அந்த மாதிரி இப்போ 26 யார் இருக்காங்க?
வெயிட் பண்ணுங்க.
நீங்கள் 2 வருஷம் இருக்குல்ல.
பிளேயர்ஸ் யாருங்க இருக்காங்க?
விஜயகாந்தோட எப்போ கூட்டணி உருவானது?
11 இல்லைங்க, விஜயகாந்த்னு ஒரு பிளேயர்.
2011 ஜனவரி தானே உருவானது.
ஓகே.
இருக்க வெயிட் பண்ணுங்க. ஏன் நீங்கள் அவசரப்படுறீங்க?
ஏங்க விஜயகாந்த்னு அதுதாங்க
இப்போவே நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அறிவிக்கணும். உங்களுடைய அவசரத்துக்கு அதிமுக வேலை செய்ய முடியுமா?
அதுதாங்க சரி ஓகேங்க. விஜயகாந்த் பிளேயர் இருந்தாரு. இப்ப பிளேயர்ஸ் யார் இருக்காங்க?
அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வர்றாங்கன்னு தான் சொல்கிறாங்களே. விஜய் வராரு, இன்னும் நிறைய பேர் வராங்கன்றாங்க. இது எப்படி களம் எப்படி மாறும் நமக்கு தெரியாது. 2025 டிசம்பர் வரைக்கும் you cannot commit anybody anywhere. யாரையுமே யார் கூடயுமே இருப்பார்கள் என்று நீங்கள் சொல்ல முடியாது. ஏன் காங்கிரஸ் செல்வ பெருந்தகையை பேச ஆரம்பிக்கலையா?
ம்.
நாங்கள் தனித்துவத்துடன் இயங்க வேண்டும் என்று நினைக்கிறோம்னு பேச ஆரம்பிக்கலையா? இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அப்படி பேசியிருக்காங்களா? மாநில தலைவர்கள் பேசியிருக்காங்களா? KS அழகிரி பேசினாரா? வெயிட் பண்ணுங்க.
ஒரு அதிமுக வந்து ஒரு மாயமானை தேடி தன்னோட கோர் ஓட்டு இருக்காங்க. Because minority oats ஆசைப்பட்டு, மைனாரிட்டி ஓட்ஸ் ஆசைப்பட்டு தங்களோட ஸ்ட்ரக்சர்.
யார் அந்த மாயமான்? ஏங்க மைனாரிட்டி ஓட்ஸ் என்னைக்குங்க அதிமுக பக்கம் இருந்திருக்கு? உறுதுணையா முழுமையாக மைனாரிட்டி ஓட்ஸ் என்னைக்கு இருந்திருக்கு? ஏங்க 50 வருஷம் கட்சி நடத்துறவனுக்கு தெரியாதா எந்த ஓட்டு வரும் எந்த ஓட்டு வராதுன்னு தெரியாதா?
ம்.
திமுக அண்ணா திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டனுக்கு தெரியுங்க அவன் தெருவில் எந்த ஓட்டு வரும்னு எந்த ஓட்டு வராதுன்னு. அண்ணா திமுகவுடைய கடைக்கோடி தொண்டனுக்கு தெரியுங்க அவன் தெருவில் எந்த ஓட்டு வரும் வராதுன்னு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு தலைமைக்கு தெரியாதா? இதுக்காக வேண்டி நாங்கள் வந்தோம், அதுக்காக நாங்கள் வேண்டி வந்தோம்னு இருப்பாங்களா? அப்படி கிடையாது. பாஜகவோட போனால் நமக்கு நெகட்டிவ் ஃபேக்டர். அது மைனாரிட்டி ஓட்டு மட்டும் இல்லை, மெஜாரிட்டி இந்துக்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவுக்கு ஏற்பு இல்லை அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. நம்முடைய கோர் ஓட்டர்ஸ் நிறைய பேர் வெளில போகிறாங்க. அதனால நம்ம அது வேண்டாம், இந்த கன்ஃபியூஷன் வேண்டாம் அப்படின்னு தான் பாஜக விட்டு வெளியே வருகிறார்கள். அவ்வளவுதான், as simple as that. ஏன் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க? நீங்கள் ஏன் அந்த முஸ்லீம் ஓட்டுகளுக்காக கிறிஸ்டின் ஓட்டுகளுக்காகன்னு எடுத்துக்கிறீங்க?
இல்லை, பட்
காலங்காலமாக அதிமுகவுக்கு வாக்களித்து வந்த முஸ்லீம்கள் கிறிஸ்டின்கள்னு இருப்பாங்க.
ம்.
அவங்க 10%மோ, மொத்த சிறுபான்மையினரில் 10%மோ, 20%மோ, 25%மோ அவங்க வாக்களித்தாலே போதும்.
ம்.
அவங்க வாக்களிகளே கூட வராமல் போச்சு பாஜகவோட போனதுனால.
ம். ஆமாம்.
அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ அன்றைக்கி ரொம்ப உருகிற மாதிரி பேசினாரே அண்ணாமலை, எங்கள் கட்சிக்காரங்களை கொடியை எடுத்துகிட்டு வராதேன்னு சொன்னாங்க, என் கட்சிக்காரங்க நீங்கள் பிரச்சாரத்துக்கே வரவானான்னு சொன்னாங்க. உன் கட்சிக்காரன் பிரச்சனை பண்ணுற பிரச்சனை அந்த மாதிரி. நான் என் கூட்டமாக போவோம் ஓட்டு கேட்டுட்டு கரெக்டாக முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதியாக பார்த்து இவனுங்க ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறது வெறுப்பேற்றுற மாதிரி இருக்குமா இல்லையா? அப்போ அந்த கொடியை எடுத்துகிட்டு வராதுன்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
இல்லைங்க.
நான் என்ன கேட்குறேன்னாக்கா, நீங்கள் இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. 2021 நாங்கள் சந்தித்தோம் இந்த பிரச்சனையை. வெளிப்படையாக இன்னைக்கு சொல்கிறேன்.
ம்.
கடலூரில் பல பகுதிகள், நெய்வேலியிலே எடுத்துக்கோங்க, பல பகுதிகளில் போகும்பொழுது எம்ஜிஆர் எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, ஜெயலலிதா எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, இந்த மாம்பழத்தை வரையாதீங்க,
ம்.
எங்க காம்பவுண்டில் வரையாதீங்கன்னு சொன்ன மக்கள் எவ்வளோ பேர் தெரியுமா? வெறும் தலித் மக்கள் மட்டும் கிடையாது, வன்னியர் அல்லாத ரெட்டியார் இது போன்ற சமூகங்களும் கூட சொன்னாங்க, அவங்கள கொண்டு வராதீங்க, அவங்களால தான் எங்களுக்கு பாதி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்போ நீங்கள் என்ன எடுத்துப்பீங்க இதை?
அப்படின்னா
நீங்கள் நெகட்டிவ் ஓட் கொண்டு வரக்கூடிய கட்சிகள் அப்படின்னா ஒரு சில கட்சிகள் இருக்காங்க.
அந்த
யாரு? பாமக, பாஜக, விசிக.
பட் அந்த கட்சிகள் தான் இப்போ இன்னைக்கு வந்து அவைலபிளா இருக்காங்க அலையன்ஸ்க்கு. நீங்க வெற்றி பெற்று
அதைத்தான் நான் சொல்றேங்க. இந்த நெகட்டிவ் கட்சிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து முதல்ல இவங்களுடைய பிரச்சனை என்னன்றதை புரிஞ்சுக்கணும். இவங்களால நெகட்டிவிட்டி வருதுன்றதை புரிஞ்சு கொண்டு அவர்களுடைய நரேட்டிவை அவங்க மாற்றணும். மாத்தாத வரைக்கும் அதிமுக இவர்களுடன் எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
சரிங்க, இப்போ வந்து இப்போ நம்ம 2021 ரிசல்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நீங்கள் 75 சீட் ஜெயிச்சிங்க. பட் ஒரு ரீஜன் வைஸ் ஒரு டிஸ்பாரிட்டி இருந்துச்சு. நீங்கள் சென்னையில் டெல்டா டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு இல்லை ஒரு மாதம் இல்லை இல்லை இல்லை, நான் அங்கே தான் வரேன்.
நான் தான் திருப்பி சொல்றேனே பாஸ், நீங்க அப்போ ஓபிஎஸ் இருந்தார்ல, உங்க கணக்குப்படி ஓபிஎஸ் வாங்கன்ற நான் ஏன் வரமாட்டேங்கிறீங்க?
இல்லை, நான் ஓபிஎஸ்கே வரல, நான் இப்போ வரேன். இந்த டிஸ்பாரிட்டி இல்லை, அந்த டிஸ்பாரிட்டி இருக்குல்ல, இப்போ இந்த டிஸ்பாரிட்டி வந்து இன்னும் டீப்பன் ஆயிருக்குல்ல.
நீங்க வாங்கன்ற நான் ஏன் ஓபிஎஸ் வரமாட்டேங்கிறீங்க?
சார்,
ஓபிஎஸ் தான் சவுத்துல இப்ப போச்சுன்னு சொல்றீங்க. அப்ப இந்த ஓபிஎஸ் இருந்த பொழுது ஏன் அதிமுகவால் அந்த வாக்குகளை பெற முடியல?
ஓபிஎஸ் இருந்த போது 30 ஓட்டு கிடைச்சது. இப்போ 10-15 ஓட்டு தான் வருது.
அந்த ஏன் அந்த 30 ஓட்டு தான் கிடைச்சது?
ஏன்னா எங்க அவருக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்கும். நீ
என்ன ஸ்டேச்சர் இருக்கு? ஸ்டேச்சர் இருந்தா அவர் வாங்க வேண்டியதுதானே. இப்போ நீங்க ஈரோடு கிழக்கு தேர்தலில் நாங்கள் வந்து இரட்டைலையை முடக்குவோம் என்று முஷ்டியை முடக்கிய இவர் நம்ம ஓபிஎஸ் இன்னைக்கு என்ன சொல்றாரு?
அதாங்க நீங்க
பெருந்தன்மையுடன் பாருங்கள் அப்படின்ட்டு. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களால என்ன சவுத்துல அச்சீவ் பண்ண முடிஞ்சது? இரட்டை தலைமை தானே சொன்னீங்க, நீ தானே ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக்கிட்ட, நீ தானே பிஃபார்ம்ல கையெழுத்து போட்ட. அப்ப நீ போய் ஒன்று ஜெயிக்க வச்சிருக்கணும்ல ஒரு 20 பேரை. உன்னால 20 பேரை கூட ஜெயிக்க வைக்க முடியலன்னா
அதாங்க அவர் 20 பேர் ஜெயிக்க காட்டி அவரால் முடிஞ்ச அளவுக்கு 35% ஓட்டு கொண்டு வந்துரு.
ஏன் கேள்வி, உன்னால ஏன் ஜெயிக்க வைக்க முடியல?
இப்போ நான் சரி அவரால் ஜெயிக்க வைக்க முடியலங்க.
அப்ப நீ வந்து அப்ப நீ தகுதி இல்லாத நபர்னு ப்ரூவ் ஆயிடுது இல்ல?
சரி, ஆனா அவர் சரிங்க, அவரால் ஜெயிக்க வைக்க முடியல. அவர் ரெண்டாவது இடத்துக்காக கொண்டு வந்தார். இப்போ தென் மாவட்டத்துல பல தொகுதியில் 3வது இடம் 4வது இடம் இருக்கு.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, நீ நாடாளுமன்ற தேர்தல்ன்றதை விட்டுருங்க.
இல்ல, நீங்க வந்து ஓபிஎஸ் வெளில அனுப்புறது உங்க டெசிஷன்.
நாடாளுமன்ற தேர்தலில் இது வருங்க, சட்டமன்ற தேர்தலில் இது மாறும். நான் கேட்கறது என்னன்னா, சட்டமன்ற தேர்தலில் உன்னால ஏன் ப்ரூவ் பண்ண முடியல? அது சொல்லு.
சட்டமன்ற தேர்தலில் ஏன் போல நீங்க
ஓ மாவட்டத்திலே பண்ண முடியல, நீ மொத்த இதை விட்டுருங்கப்பா.
அதுதாங்க, அது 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 வந்து அவர் இன்காம்பிடன்ஸ் நான் ஒத்துக்கிறேன்.
அப்புறம் என்ன? அப்போ why should we have an incompetent person as a signing authority?
அதாங்க ஒரு அந்த incompetent, அதாங்க இன்காம்பிடன்ட் பர்சன் வெளில எடுத்துட்டீங்க. ஓகே, நீங்க டெசிஷன் எடுத்தீங்க, எலெக்ஷன் கமிஷன் அக்செப்ட் பண்ணியாச்சு.
ஆ ஆமா ஆமா
இது no point going back. நான் ஒன்று ஓபிஎஸ் திரும்ப சேர்த்துக்கிறேன்.
ஆமா,
பட் அந்த எடுத்த டிசிஷனுக்கு அப்புறமா இன்னும் வர்சனை இருக்கிற சுச்சுவேஷன் தான் கேட்குறேன்.
அது சரி பண்ணுவோன்ற நான். அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? You will get it right. அதை தான் அவர் பொதுச் செயலாளர் சொல்கிறாரு, நாங்கள் சரி பண்ணுவோன்னு. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அதுக்கு மேலே அந்த கட்சி பார்த்துக்கும்.
ஏன்னா இன்னைக்கு இருக்க யங்கர் ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு பிஜேபி நாம் தமிழர் போன்ற,
அந்த சேலஞ்ச் எல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் இல்லைங்க. அந்த சேலஞ்சை அவங்க பார்த்து அவங்க சரி செய்வாங்க. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
ஏன்னா because தமிழ்நாட்டை என்ன நாங்கள் வளர்ந்தப்போ திமுக அதிமுகன்ற அந்த பாலிடிக்ஸ் வளர்ந்து அதை ரீட்டைன் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க பாஸ். அதிமுக என்ற கட்சி அதை சரி செய்து கொள்வதற்கு அதற்கு It knows அதை எப்படி செஞ்சுக்கணும் அப்படின்னு. அது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அதை அவர்கள் செய்வார்கள்.
சரி, ஓகே கிஷோர், அவ்வளோ தூரம் வந்து ஒரு உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி Kishore, thank you. Let's see how things goes.